ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஆன்மீகம் குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா மகா சிவராத்திரி இன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல என்னைக்கு வருது விரதம் இருப்பவர்களும் சரி விரதம் இல்லாதவர்களும் சரி வணங்க வேண்டிய முறையும் நம்ம நான்கு கால பூஜை நேரங்களையும் அந்த நேரத்தில் செய்யக்கூடிய அபிஷேகங்கள் பிரசாதங்கள் நம்ம வணங்க வேண்டிய தெய்வம் இதெல்லாம் பற்றியும் நம்ம இன்றைக்கி வீடியோ தகவலாக பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம் இதுவரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க மகா சிவராத்திரி இந்து மதத்தோட மிக முக்கியமான பண்டிகையில் ஒன்றாகும் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிறந்த இரவுன்னு கூட இதை சொல்லலாம் நம்ம ஒரு வருடத்தில் மொத்தம் பன்னிரெண்டு சிவராத்திரிகள் அதில் மிக முக்கியமான சிவராத்திரியாகவும் மகா சிவராத்திரியாகவும் கருதப்படுவது பார்த்தீங்க அப்படின்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை தான் நம்ம மகா கொண்டாடிட்டு இருக்கோம் இந்த நாளில் தான் பார்வதி சிவனை அடைஞ்சதாகவும் அதாவது சிவபெருமான் லிங்க ரூபம் அடைந்த நாளாகவும் கருதப்பட்டு வருது மகா சிவராத்திரி இந்த ஆண்டு எப்போ வருது அப்படின்னா அதாவது ஒவ்வொரு வருடமும் எப்போ கொண்டாடுவாங்க அப்படின்னா கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி அதாவது அமாவாசைக்கு முந்தைய தினம் வந்து கொண்டாடுவாங்க அதன்படி பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதாவது பிப்ரவரி பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை நமக்கு இந்த வருடத்துக்குரிய சிவராத்திரி நமக்கு வருது இந்த ஆண்டு சிவராத்திரி பாத்தீங்க அப்படின்னா கூடுதல் சிறப்பாக சனிக்கிழமையில சனி பிரதோஷத்தோட அமைஞ்சிருக்கிறதுனால நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அன்றைய தினம் நம்ம சிவபெறமான நினைச்ச விரதம் இருக்கிறதுனால ஆண் குழந்தை வாரிசு கிடைக்கும் அதே டயத்துல கணவன் மனைவிக்குள்ள அன்பு ஆஹ் அந்யோன்யம் இதெல்லாம் அதிகரிக்கும் திருமணமாகாத பெண்கள் இந்த விரதம் இருக்கிறதுனால நல்ல கணவன் கிடைப்பாரு சிவராத்திரியில் விரதம் இருப்பதும் கண் விழிப்பதும் சிவபெருமானை தரிசனம் செய்வதும் சரி அன்னதானம் செய்வதும் சரி நமக்கு மிகுந்த புண்ணியங்களை நமக்கு சேர்க்கும் பாவங்களை போக்கும் பொதுவாக அனைத்து சிவாலயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே பல்லீர பூஜை முடிஞ்சு நட சாத்துவது வழக்கம் ஆனால் மகா சிவராத்திரி நன்னாளில் பார்த்தீங்க அப்படின்னா விடிய விடிய நடை கோ கோவில் நடை வந்து திறந்திருக்கும் ஒவ்வொரு கால பூஜைகளும் விமர்சையாக நடைபெறும் அதாவது எந்த கால பூஜைகள்ங்கிறத பற்றி நான் வீடியோ பதிவில் சொல்லியிருக்கேன் நான்கு கால பூஜைகளையும் எந்த இறைவனை சிவனோட எந்த ரூபத்தை நம்ம அன்றைய தினம் வழிபடணுங்கிறத பற்றியும் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் சிவராத்திரி விரதம் இருக்கிறவங்க எப்போ தொடங்கணும் அப்படின்னா பிப்ரவரி பதினெட்டாம் தேதி தொடங்கிடணும் காலையில விரதம் முடிக்கிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி அதாவது மகா சிவராத்திரி பாரணம் சொல்லுவாங்க அந்த காலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஐம்பத்தொம்போது இருந்து பிற்பகல் மூணு இருபத்தி நாலுக்குள்ள நம்ம எந்த நேரத்தினாலும் நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம் விரதம் இப்போ உணவு வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுமையாக அன்றைய தினம் எடுக்காமல் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் உங்களால் எப்படி விரதம் இருக்க முடியுமோ அப்படி இருந்துக்கலாம் சில பேரால் முழுமையாக இருக்க முடியும் அப்படி இருக்கிறவங்க இருக்கலாம் அப்படி முடியாத பட்சத்தில் நம்ம எளிமையான உணவுகளை எடுத்துக்கலாம் ஹெவியாக எடுத்துக்காம லைட்டான ஃபுட் அதாவது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம் இட்லி இந்த மாதிரி லைட்டாக எடுத்துக்கோங்க லைட் ஃபுட்டாக எடுத்துக்கலாம் கோவில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதங்களை உணவாக எடுத்துக்கலாம் சிவராத்திரி அன்று முழுவதுமே நம்மளால் அதாவது ஐந்து பஞ்சாட்சிர மந்திரமான நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம எவ்வளோ எவ்வளவோ அதிகமாக உச்சரிக்க முடியுமோ நாள் முழுவதுமே உச்சரிச்சுட்ருக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம் ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை முடிஞ்சா நம்ம நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை எழுதுறதுங்கிறது ரொம்ப விசேஷம் அப்படி முடியாத பட்சத்துல நம்ம நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது நாள் முழுவதும் நம்மளால எப்பப்போ முடியுமோ அப்ப சொல்றதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் அதாவது நமக்கு முதல் கால பூஜை எப்போ தொடங்குது அப்படின்னா பிப்ரவரி பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு பதிமூணுக்கு தொடங்கி இரவு வந்து ஒன்பது இருபத்தி நான்குக்கு முடியும் அதாவது ஒவ்வொரு பூஜைக்கு இடையிலையும் மூணு மணி நேரம் வித்தியாசம் இருக்கும் முதல் கால பூஜையில நம்ம வணங்க வேண்டிய கடவுள்னு பாத்தீங்கன்னா சோமாஸ்கந்தர் சோமாஸ்கந்தர்னா என்ன அதான் சிவன் பார்வதி முருகனோட சேர்ந்து இருக்கிற ஒரே படம் இது தமிழகத்துல ச பிரசித்தி பெற்ற கோவில் சோமாஸ்கந்தர் அவருக்கு என்ன அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா பஞ்சகவியத்துல கவியத்துல அன்னைக்கு அபிஷேகம் எந்த பொருள் வச்சு பண்ணணும் அப்படின்னா பஞ்ச கவியம் வச்சு பண்ணணும் பசும் பால் பசும் தயிர் பசும் நெய் கோமியம் கோசானம் இது எல்லாம் கலந்து நமக்கு அபிஷேகம் பண்ணணும் அன்னைக்கு என்ன மலர்கள் பற்றி அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா தாமரை மலர்கள் வைத்து அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ச சிறப்பு ஆனால் பொதுவாக தாமரை மலர்கள் பார்த்தீங்கன்னா தாமரை மலர்கள் லக்ஷ்மிக்கு உகந்ததுன்னு சொல்லுவோம் ஆனால் சிவராத்திரி என்று சிவனுக்கு தாமரை மலர்கள் கொண்டு அர்ச்சிக்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம் அதே டயத்தில் அன்னைக்கு என்ன பிரசாதமாக சிவனுக்கு படைக்கணும் அப்படின்னா பால் சாதம் வச்சு நம்ம அன்னைக்கு படைக்கலாம் அன்னைக்கு சோமாஸ்கந்தருக்கு என்ன நிறத்திலான பட்டு அமை போடணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செம்மை நிறத்துல இருக்கிற பட்டு துணி வந்து அவருக்கு வந்து அன்னைக்கு வந்து சாத்தணும் இரண்டாம் கால பூஜை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி பதினெட்டாம் தேதி இரவு ஒன்பது இருபத்தி நான்குக்கு தொடங்கி பிப்ரவரி பதினெட்டு பத்தொன்பது அதிகாலையில நமக்கு முப்பத்தஞ்சுக்கு முடிஞ்சிடும் அதாவது பனிரெண்டு முப்பத்தஞ்சுக்கு இரண்டாம் கால பூஜையில வந்து நம்ம தட்சிணாமூர்த்தியை வணங்கணும் ஸோ அவருக்கு என்ன அபிஷேக பொருள் பயன்படுத்தணும் அப்படின்னா பஞ்சாமிரதம் ஸோ அவருக்கு அர்ச்சனை பண்ண வேண்டிய இலை பார்த்தீங்க அப்படின்னா துளசி இலையில அர்ச்சனை பண்ணணும் நைவேத்தியமா அன்னைக்கு பாயாசம் படைக்கலாம் அவருக்கு வந்து மஞ்சள் வண்ண பட்டு வந்து அன்னைக்கு சாற்றணும் சோ அன்றைய தினத்துல நம்ம தட்சிணாமூர்த்தியை வணங்குறதுனால அன்னைக்கு நமக்கு அறிவு ஞானம் அத்தனையும் தட்சணையா நமக்கு வழங்குவார் அன்றைய தினம் சாந்தமூர்த்தியான தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு நம்ம அன்னைக்கு நாணம் அறிவு பெறலாம் இந்த மூன்றாவது கால பூஜை நேரம் தான் நமக்கு மிக முக்கியமான பூஜை நேரம் அதுவும் சண்டே வந்து காலையில் பன்னிரெண்டு முப்பத்தஞ்சுக்கு தொடங்கி காலை அதிகாலை மூணு நாற்பத்தாறுக்கு முடியுது இந்த நேரத்தில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த நேரம் வரைக்காவது தூங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது இந்த சிவராத்திரி நேரத்திலேயே லிங்கோற்பவ நேரம் சொல்லுவாங்க இந்த நேரத்துல இந்த நேரத்துல சிவனை வழிபட்டோம் அப்படின்னா லிங்க வடிவத்துல இருக்கிற சிவனை வழிபட்டா மும்மூர்த்திகளோட ஆசையும் நமக்கு கிடைக்கும் இந்த நேரத்துல மும்மூர்த்திகளும் பிரசன்னமாற நேரம் இந்த நேரம் ஸோ அந்த நேரத்துல நம்ம வந்து எப்படி வழிபாடு பண்ணணும்னா இவர் லிங்க வடிவில் இருக்கிற இவர் வந்து லிங்கோற்பவர் சொல்லுவாங்க தேனை அபிஷேகம் பண்ணணும் அவருக்கு ஜாதி மல்லி மலர்கள்ல அர்ச்சனை பண்ணணும் எல் சாதம் வந்து அன்னைக்கு அவருக்கு வந்து பிரசாதமா நைவேத்தியமா படைக்க என்ன வண்ண உட் உடுத்தணும் அப்படின்னா வெண்மை நிறப்பட்டு அவருக்கு அன்னைக்கு சாத்தணும் இது குறிப்பிட்ட வரைக்கும் இந்த லிங்கோத்பவர் காலம் வரைக்கும் அது நம்ம உண்ணாமல் விரதம் இருக்கிறது மிக சிறப்பு நான்காவது கால பூஜை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல வரும் காலை மூன்று நாற்பத்தி ஆறுக்கு தொடங்கி ஆறு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் நமக்கு இருக்கு நம்ம சந்திரசேகரர் வடிவத்துல இவர் சிவ சிவன் வந்து அந்த நேரத்துல இருப்பார் இவர் வந்து அழகான திருவுருவம் கொண்டவர் அந்த நேரத்துல நான்காம் கால பூஜையில வந்து இவரை வந்து சந்திரசேகரரை வழிபட்டு அன்னைக்கு வந்து அவருக்கு அபிஷேகம் என்ன பண்ணணும் அப்படின்னா குங்குமப்பூ அபிஷேகம் கரும்புச்சார அபிஷேகம் பால் அபிஷேகம் படைச்சு அன்னைக்கு வந்து அர்ச்சனை பண்ணக்கூடிய மலர் பார்த்தீங்க அப்படின்னா நந்தியாவட்டை அடுத்து அவருக்கு பிரசாதமா என்ன படைக்கணும் அப்படின்னா அன்னம் அதாவது வெண் அன்னம் படைச்சு அதாவது சுத்தமான வெண் அன்னத்தை அன்னைக்கு அவருக்கு நெய்வேத்தியமா படைக்கலாம் சர்க்கரை பொங்கல் படைக்கலாம் அந்த நேரத்துல நேரத்துல பல வகையான பழங்கள் அவருக்கு அன்னைக்கு அந்த நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல அவருக்கு படைக்கலாம் அவருக்கு நீல வண்ண பட்டு அன்னைக்கு சாத்தி அந்த நேரத்துல நான்காம் கால பூஜை நேரத்துல நீலவண்ண பட்டு அன்னைக்கு சாத்தணும் மறுநாள் காலையில் இந்த பூஜையெல்லாம் முடிச்சிருவோம் நாலு கால பூஜையும் முடிஞ்சிரும் நமக்கு நாலு கால பூஜையும் முடிச்சதுக்கு அப்புறம் நீராடிட்டு நம்ம விரதத்தை அன்னைக்கு முடிச்சுக்கலாம் இப்போ சிவராத்திரி அன்று நம்ம தெரியாமலேயே கூடிய சிவராத்திரி விரதமாகவே நம்ம அனுஷ்டிக்காமையே முடிச்சிருந்தாலே சிவபெருமான் நமக்கு அன்னைக்கு அருள் புரிவாருங்கிறது ஒரு புராண புராணக்கதைகளை நிறைய கதைகள் கூட இருக்குது நமக்கு இப்ப விரதம் இருக்காதவங்க வந்து எப்படி பூஜை பண்றது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நிஷ்ட கால பூஜை நேரம் வரைக்கும் மட்டுமாவது ஒளிச்சிருக்கணும் உணவருந்தா இருக்கணும் இருந்து பனிரெண்டு எட்டுல இருந்து பனிரெண்டு ஐம்பத்தெட்டு இந்த நேரமும் லிங்கோற்பவ காலமும் சேர்ந்து வரும் அந்த நேரத்துல சோ அந்த நேரத்துல வந்து நம்ம அந்த நேரம் வரைக்குமாவது உணவருந்தாமையும் நம்ம தூங்காமையும் இருந்தோம் அப்படின்னா நமக்கு கடவுளால அதே நேரத்துல அந்த நேரத்துல வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துல பஞ்சாஸ்திர சிவ மந்திரமான ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை எழுதுறதோ இல்லை நம்ம மனதாரம் சொல்லி ஜெபிக்கிறதுனாலயும் சிவனோட முரு அருள் வந்து நமக்கு கிடைக்கும் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க தென்னாடு உடைய சிவனை பூற்றி ஓம் நமச்சிவாயா ஓம் நம ஓம் நம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் அது பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆலுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்